நடிகர் விஜய் இப்போ தன்னுடைய அரசியல் கள பணிகள்ல ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில நடிகர் விஜய் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிஞ்சிட்டதாகவும் நடிகை த்ரிஷா கூட தொடர்புல இருக்கிறதாகவும் நிறைய செய்திகள் சமூக வலைதளங்கள்ல வர்றதை நம்மளால பார்க்க முடியும். இந்த நிலையில அவருடைய ரசிகர்களும் அவருடைய நலம் விரும்பிகளும் அப்படியெல்லாம் கிடையாது, விஜய் தன்னுடைய மனைவி கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து விஜயோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒருத்தரே விஜய் பத்தினா இந்த சர்ச்சையை பத்தி பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் தன்னுடைய குடும்பத்து மேல சினிமா நிழலே படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். தன்னுடைய மகள் இப்போ வெளிநாட்டுல படிச்சிட்டு இருக்கிறதுனாலதான் சங்கீதா அவங்க கூடயே தங்கி அவங்கள டேக் கேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கடந்த மாதம் கூட விஜய பாக்குறதுக்காக சங்கீதா ஃபாரின்ல இருந்து வந்துட்டு தான் போனாங்கன்னு இப்போ அவங்க சொல்லிருக்காங்க. இப்படி இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, நடிகர் ஜெயம் ரவி உடைய விவாகரத்து விஷயத்துக்கு பிறகு இப்போ கெனிஷா கூட தான் அவர் இருந்துட்டு இருக்காருன்னு செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. கெனிஷா உடைய அன்றும் இன்றும்ன்ற பாடல் கூட இப்போ ரீசெண்டா வெளியாகி இருந்துச்சு. அந்த பாட்டுலயுமே ஜெயம் ரவி ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருந்தாரு. என்னதான் அவருடைய பர்சனல் லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய நடிப்புக்கு ஹேட்டர்ஸே கிடையாதுங்கிறது தான் உண்மை. இந்த நிலையில நடிகர் ஜெயம் ரவியும் கெனிஷாவும் ஸ்ரீலங்காக்கு போயிருக்காங்க. ஆனா ஸ்ரீலங்காக்கு அவங்க டூரிசம்காக போலனும் கெனிஷாவுடைய கான்சர்ட்டை ஸ்ரீலங்கால நடத்துறதுக்கு பெர்மிஷன் வாங்க தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத அவங்களே நம்மளுக்கு சொன்னாதான் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.